ஹலோ எவ்ரிஒன், நம்ம ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சுட்டு இருக்கும்போது இதை முடிச்சிட்டியா அப்படின்னு யாராவது கேட்டாங்கன்னா, நான் இன்னும் பாதி கூட இதை பண்ணலை, பாதி வேலை கூட முடிக்கலை அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி சொல்கிறதுக்கு இங்கிலீஷில் I am not even half way through, I am not even half way through அப்படின்னு சொல்லலாம். நமக்கு காலையில் எந்திரிக்கிறதுக்கு லேட் ஆயிடுச்சு, நம்ம கொஞ்சம் எப்பயும் எந்திரிக்கிற நேரத்தை விட கொஞ்சம் அதிகமாக தூங்கிட்டோம் அப்படின்னா, நான் இன்னைக்கு கொஞ்ச நேரம் எக்ஸ்ட்ராவாக தூங்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு இங்கிலீஷில் I overslept, I overslept அப்படின்னு சொல்லலாம். இதே இது நேற்று ராத்திரி நான் சரியாகவே தூங்கலை, கொஞ்சம் கூட எனக்கு தூக்கம் வரல, கொஞ்சம் கூட நான் சரியாக தூங்கலை அப்படிலாம் சொல்கிறதுக்கு I barely slept last night அப்படின்னு சொல்லலாம். இந்த பேர்லி அப்படின்னா ரொம்ப குறைவான ஒரு நேரத்தில் தான் நம்ம அந்த வேலையை செஞ்சோம்னா ஐ பேர்லி அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போ ரொம்ப கொஞ்சம் தான் நான் தூங்கியிருக்கேன், சரியாகவே நான் தூங்கலை, தூக்கமே இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு I barely slept last night அப்படின்னு சொல்லலாம். பேர்லின்றது நெக்ஸ்ட் டு நத்திங் அப்படின்ற மாதிரி, அதாவது இல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி அர்த்தத்தில் தான் பேர்லி வந்து நம்ம சொல்லலாம்.